தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் 62, இறை திருவசனம் 3. ஆண்டவரின் கையில் நீ அழகிய மணிமுடியாக திகழ்வாய். உன் கடவுளின் கரத்தில் அரச மகுடமாய் விளங்குவாய். நம் இயேசு நல்லவர், ஒருபோதும் கைவிடார், ஒரு நாளும் விலகிடார். நம் இயேசு நல்லவர், ஒருபோதும் கைவிடார், ஒரு நாளும் விலகிடார். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். நம் இயேசு நல்லவர், ஒருபோதும் கைவிடார், ஒரு நாளும் விலகிடார். அதிசயமானவர், ஆறுதல் தருகிறார், சர்வ வல்லவர், சமாதானம் தருகிறார். அதிசயமானவர், ஆறுதல் தருகிறார், சர்வ வல்லவர், சமாதானம் தருகிறார். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். நம் இயேசு நல்லவர், ஒருபோதும் கைவிடார், ஒரு நாளும் விலகிடார். அதிசயமானவராய், ஆறுதல் தருபவராய், சர்வ வல்லவராய், சமாதானம் தருகிறவராய் இருந்து எம்மை காத்து வழி நடத்தி வருகின்ற எங்கள் அன்பின் பரம்பொருளே, இரட்சகரே, எம்மை காண்பவரே, காப்பவரே, எங்களுக்கு மீட்பு அளிப்பவரே, சமாதானத்தை கொடுப்பவரே, வெற்றியை கொடுப்பவரே, ஆறுதலை தருபவரே, எங்கள் உள்ளத்து வேதனைகள் அனைத்தையும் அறிபவரே, உம்மை நன்றியோடு வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. எம் கண்ணீரையெல்லாம் கண்டு, எம் கதறல்களையெல்லாம் கேட்டு, எம் வேதனைகளையெல்லாம் அறிந்து விடுதலை தருபவராய், வெற்றியை தருபவராயிருந்து எமக்கு சக்தியையும் வலிமையையும் ஆற்றலையும் எம் உடல் மன நோயிலிருந்து விடுதலையும் கொடுத்து வருகின்ற சர்வ வல்லவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ராஜா. கண்மணி போல் எம்மை காத்து, கழுகின் மேல் எம்மை சுமந்து, உம் திருச்சிலுவையினால் எம்மை மீட்டு, உம் சிறகுகளினால் எம்மை மூடி அரவணைத்து வருபவரே, உம்மை வாழ்த்தி வணங்கி போற்றி புகழுகிறோம் தகப்பன. வழிநடத்தும் விண்மீனாக, ஒளி வீசும் விடி வெள்ளியாக, தேடி எம்மை காண்பவராக, தினம்தோறும் எம்மை தேற்றுபவராக இருக்கின்றவரே, உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா தந்தையே இறைவா, இதோ உமது எங்கள் மீது நீர் கொண்ட தனிப்பட்ட அன்பு, நீர் எங்கள் மீது கொண்ட தனிப்பட்ட அக்கறை அனைத்திற்காகவும் நன்றி கூறுகின்றோம். இதோ இந்த நாளிலே தகப்பனே, உமது பாதத்திலே நாங்கள் ஒன்று கூடி வந்திருக்கின்றோம். இந்த ஞாயிறு கடன் திருநாள் திருப்பலியிலே முழுமையாக பங்கேற்று இந்த ஞாயிறு ஓய்வு நாள் என்பதனை நாங்கள் முழுமையாக எங்கள் குடும்ப உறவுகளை முழுமையாக புதுப்பித்து ஒருவரை ஒருவர் சந்தித்து ஆறுதலையும் தேர்தலையும் பெற்றுள்ளோம். அத்தகைய ஆசீர்வாதத்தை நிறைவாக பொழிந்தீரே அப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இன்றைய நாளிலும் தகப்பனே, நாங்களும் உமக்கு பிரியமான காரியங்களை செய்யாமல் இருந்தால் எங்களை மன்னியும் ஆண்டவரே. உமது சமூகத்திலே அமர்ந்து நாங்கள் இந்த நேரத்தில் பல வகையான சிந்தனைகளை சிந்தித்து கொண்டிருந்தால் எங்களை மன்னியும் ஆண்டவரே. உமக்கு விரோதமான பல எங்களுக்கு தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் பலவீனங்களில் இருந்து நீர் எங்களுக்கு விடுதலை தர வேண்டுமாய், மன்னிப்பை தர வேண்டுமாய் உம்மிடத்திலே வாஞ்சையோடு ஜெபிக்கிறோம் அப்பா. அப்பா, உம்மை போற்றி புகழ்ந்து உமக்கு நன்றி செலுத்தி எங்கள் பாவங்களை எல்லாம் அறிக்கையிட்டு உம் திருமுன்னால் எங்களது விண்ணப்பங்களை நாங்கள் முறையிடும் பொழுது நீர் எமக்கு செவிசாய்த்து அருளுக்கு மேல் அருளையும் ஆசீருக்கு மேல் ஆசீரையும் பொழிந்து வழி நடத்துகிறீரே. அதை ஒவ்வொரு நாளும் நாங்கள் அனுபவபூர்வமாக உணர்கிறோம் ராஜா. அதற்காக நன்றி செலுத்துகிறோம் ராஜா. இந்த வேளையிலும் பல்வேறு தேவையின் நிமித்தம் உமது ஆசீர் கிடைக்கும், உமது வல்லமை கிடைக்கும் என்று நம்பி எங்களிடம் ஜெபிக்க கேட்டுக்கொண்ட எல்லா பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. எத்தனையோ பிள்ளைகள் இழந்து போய் தங்களது வீடு, தங்களது வருமானம், தங்களது உடைமைகள் இவை அனைத்தையும் இழந்து போயிருக்கிறார்களே. கடன் பிரச்சனையால் மூழ்கி மூழ்கி விடுமோனோ என்று கண்ணீரோடு இருக்கிறார்களே. கணவன் மனைவியை புரிந்து கொள்ளாமல், மனைவி கணவனை புரிந்து கொள்ளாமல், பெற்றோர்கள் பிள்ளைகளை புரிந்து கொள்ளாமல், பிள்ளைகள் பெற்றோர்களிடத்தில் எதிர்ப்பை காண்பித்து இன்னும் தனிமையாக வாழ்ந்தும் இந்த குடும்ப வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிற அத்தனை பேரையும் உம் சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா.
அப்பா, அந்த நேரத்திலே பயணம் செய்கிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. ஓட்டுநர் வழி நடத்துனரை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. தங்களது தேர்வுக்காக தயாரித்து கொண்டிருக்கிற அரசு பொதுத் தேர்வு எழுத இருக்கிற எல்லா பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. சிறு சிறு குழந்தைகளை ஒப்பு கொடுக்கிறோம். சுகப்பிரசவத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களை ஒப்பு கொடுக்கிறோம். மருத்துவமனைகளில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருபவர்களை ஒப்பு கொடுக்கின்றோம். அறுவை சிகிச்சையின் மூலம் உம்மால் விடுதலை பெற்று புதிய வாழ்வை வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம். இந்த இரவு வேளையில அகால மரணமடைந்த உம் பாதத்திலே நித்திய இளைப்பாற்றியடைந்த பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறோம். இந்நாளிலும் கூட தங்களது பிறந்த நாள் விழா, திருமண நாள் விழா, இன்னும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ்ந்த அத்தனை பேரையும் ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த இரவு பொழுதானது எல்லாருக்கும் அருளையும் ஆற்றலையும் சக்தியையும் மன்னிப்பையும் சமாதானத்தையும் ஒற்றுமையும் கொடுக்கின்ற இரவாக அமைய தொடர்ந்து நீர் அருள் கூர்ந்து ஆசீர்வதிக்க வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்தில் ஜெபிக்கின்றோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாமல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.